ஒரு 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 அருமையான ஒரு மகள் பண்றதை பாருங்க. யோவான் சுவிசேஷம் அதனுடைய 4ஆம் அதிகாரம் அதனுடைய 8 முதல் 30 வரை உள்ள வசனங்களை நீங்க வாசிக்கிற பொழுது, ஒரு சமாரியா ஒரு ஸ்திரீ அந்த இடத்துல தண்ணீர் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இயேசுவை போய் கேக்குறாங்க, எனக்கும் தாகத்துக்கு கொஞ்சம் தண்ணி கொடுன்னு. அப்பதான் அவ சொல்றா, நாங்க எல்லாம் உங்க கூட சேர்ற ஆள் கிடையாது, நாங்க எல்லாம் உங்களுக்கு தண்ணி தரக்கூடாது, தண்ணி எல்லாம் தர முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப ஏசப்பா சொல்றாரு, நீ தர வேண்டாம், ஆனா நான் தார தண்ணியை நீ குடிச்சேன்னா நீ ஜீவ காலம் முழுவதும் உனக்கு என்ன வராது, தாகமே வராதுன்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அப்போ அவ கேக்குறா, அப்படின்னா எனக்கு கொஞ்சம் தாங்க, நான் டெய்லி வந்து இந்த கிணத்துல தண்ணி எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இராது என்று. அப்ப இயேசு என்ன பண்றாருன்னா, உன் புருஷனை கூட்டிட்டு வான்னு சொல்றாரு. சொல்லும் பொழுதுதான் என்ன பண்றா, என் புருஷன் இங்க இல்லைன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அவளுடைய அந்தரங்கமான வாழ்வின் பாவங்களை மறைமுகமாக அவளிடத்துல சுட்டி காட்டி வெளிப்படுத்துகின்றார். சரிதான், உனக்கு இப்போ இருக்கிறத புருஷன் இல்ல, ஏற்கனவே எத்தனை புருஷன் உண்டுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அழகா ஓப்பன் அவகிட்ட பேசுறாரு இல்லையா? அவ கேட்ட உடனே இன்னும் என்ன ஆண்டவர் என்ன இப்படி சொல்லிட்டாரு, இவர் என்ன இப்படி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவ அப்படியே ஓடல. அவர் அந்த இடத்துல என்னது கோபமா பேசல, வெறுக்கல. நீ தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 28வது வசனம் முதல் வாசிக்கிற பொழுது, அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானே என்றாள். அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, அவ பண்ண தப்ப சொன்னதுக்கு கூட என் வாழ்வில் உள்ள எல்லா காரியத்தையும் ஒருத்தர் சொல்றாரு, அவர் கிறிஸ்து என்றும் அவரிடத்துல வாருங்க என்று சொல்லிட்டும் தேவனுடைய நாமத்தை பிரசித்திப்படுத்துகிற ஒரு மகளாக மாற்றப்பட்டாள். அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நம்ம பண்ற ஒரு தப்ப ஆண்டவர் வெளிப்படுத்தின நம்ம வெளியில சொல்லுவோமா? நான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒரு நாள் வாழ்ந்தேன், துன்மார்க்கமா இருந்தேன், ஆனா ஆண்டவர் தான் எனக்கு அதை வெளிப்படுத்தி இன்னைக்கு நான் நல்ல மனுஷனா மனுஷியா மாத்தி இருக்கிறாரு, நீங்களும் வாங்க, உங்க சுபாவத்தை ஆண்டவர் மாற்றுவாருன்னு யார்கிட்டயாவது சொல்லி இருக்கீங்களா? அல்லேலூயா. நம்மளை ஆண்டவர் மேன்மைப்படுத்தி சொன்னா நம்ம எளிமையா சொல்லுவோம் இல்லையா, ஆண்டவர் என்ன இப்படி எல்லாம் பேசினாரு, என் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு. ஆனா நம்ம எப்பேற்படுற நிலைமையில இருக்கிறோம், நான் அதுல இருந்து வெளியே வந்து நமக்கு சொல்றதுக்கு என்னது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆண்டவர் அதை விரும்பவில்லை. அன்பு ஜனமே, இந்த மகளை மாதிரி நம்ம வாழ்விலே தேவன் நம்மை மாற்றின விதங்களை குறித்து மற்றவங்க கிட்ட சொல்லணும். நம்ம பிறக்கும் பொழுது யாரும் பரிசுத்தவானா கிடையாது. நம்ம அநேக நேரங்களில் நம்ம தவறுகின்றோம், இடறுகின்றோம், நமக்குள்ள குறைகள் இருக்கு, சுபாவங்கள்ல குறைகள் இருக்கு, வாழ்க்கையில குறைகள் இருக்கு, தேவனை தேடுகிற விதத்துல குறைகள் இருக்கு, அநேக காரியங்களை நம்ம குறைவுபட்டு இருக்கிறோம். அந்த குறைவை நிறைவாக்க யாரால முடியும்? தேவனால முடியும். நம்ம வாழ்க்கையை தேவன் ஒரு இடத்துல வெளிப்படுத்துகிறார் அப்படின்னா உடனே அந்த இடத்துல இருந்து ஸ்கிப் பண்ணிட்டு ஓடாம அந்த பாயிண்ட்ல நில்லுங்க. ஆண்டவர் நம்ம கிட்ட எதையோ சொல்ல வருகின்றார். என் வாழ்க்கையில இருக்கிற ஏதோ ஒரு விரிசலை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துகின்றார். அதை நான் உணர்ந்து கொண்டு இன்றைக்கு நான் இந்த இடத்துல இந்த விழுந்தேன் என்பதை உணர்ந்து மனம் திரும்ப வேண்டும். நான் தேவனோடு கூட என்னுடைய வாழ்க்கையை ஒப்புரவாக்க வேண்டும் என்று அந்த இடத்துல நீங்க தேவனோடு கூட சேருகிற பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்மை மறுபடியும் கட்டி எழுப்புவாரு. அது மட்டுமல்ல, கர்த்தர் எதிர்பார்ப்பது நீங்கள் மற்றவர்களுக்கு அதனை சாட்சியாக அறிவித்து ஒரு கூட்ட ஜனங்களை தேவனுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று அதை அவர் நன்றியுள்ள ஒரு காணிக்கை உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. ஆத்தும ஆதாயம் செய்கிற ஒரு நன்றி காணிக்கை கர்த்தர் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார். எத்தனை ஆத்துமாக்களை இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள்ள நடத்தி இருக்கிறோம் அன்பு ஜனமே. நம்ம மற்றவங்க கிட்ட போனா எதையெல்லாமோ அறிமுகப்படுத்துகின்றோம், எதையெல்லாமோ சொல்லுகின்றோம். இயேசுவை குறித்து எத்தனை பேர்கிட்ட நீங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறீங்க? உங்களுக்கு கொடுத்த விடுதலையை குறித்து, உங்களுக்கு செய்த நன்மைகளை குறித்து, உங்களுக்கு கொடுத்த உபகாரங்களை வைத்து, தேவன் உங்களை நடத்தின பாதைகளை குறித்து, ரட்சித்த விதங்களை குறித்து, உங்களை ஆசீர்வதித்த காரியங்களை எத்தனை பேருக்கு சொல்லி இந்த கிறிஸ்துவுக்குள் ஜனங்களை நீங்க நடத்தி இருக்கிறீங்க? நினைத்து பாருங்க. உங்க மூலமாக ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் எத்தனை? பரலோக வாசல்ல போய் நிற்கும் பொழுது நியாய தீர்ப்பு நாள்ல கர்த்தர் கேட்கிற அதான் கேட்பாரு. நீ வேற என்னெல்லாம் வைத்திருக்கிறான்னு நம்ம கிட்ட கேட்க மாட்டாரு. அவர் கேட்கிறது, நீ கொண்டு வந்த ஆத்துமாக்கள் எத்தனை? இத்தனை வருஷமா நீ என்னை ஆராதித்தாய், இந்த வேதத்தை தூக்கி சுமந்தாய், என்னுடைய நாமத்தை உயர்த்தினாய், ஆனா உன் மூலமாக நீ எனக்கு என்ன செய்திருக்கிறாய்? எனக்காக நீ சம்பாதித்த ஆடுகள் எத்தனை, எங்கே என்று கேட்கிற பொழுது வெறுங்கையா தான் நம்ம போய் நிக்கணுமா? இல்ல நம்ம மூலம் ஜனங்களை நம்ம தேசப்பாக்குள்ள நடத்தணுமா? நம்ம மேல விழுந்த கடமை அது, நம்ம அதை செய்து கொண்டிருக்கிறோம் அன்பு ஜனமே. அதை தான் அவர் கேட்கிறா. நான் அந்த இடத்துல மகள் செய்தது போல அவ எல்லாக்கிட்டையும் சொல்ல, நீங்க வந்து பாருங்க, வந்து பாருங்க. வந்து பார்த்தவங்க வந்துட்டு போகலைங்க. வந்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டு அவங்க எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு ரட்சிக்கப்பட்டாங்க. வேதத்துல தொடர்ந்து அந்த அதிகாரத்தை வாசிங்க, தெரியும். அவருடைய கீர்த்தி தேசம் எங்கும் புகழ்ச்சி அப்படியே பரவுகிறது. வேதத்தை தியானிக்கிற பொழுதல்லவா கற்றுக்கொள்ள முடியும். உலகத்துல.